அருணாச்சல் சிவா திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, ஆய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தந்தை தாய் ஆவானும் சார்கதியுங்காவானும் அந்த விழா இன்ப நமக்காவானும் எந்த உயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாம சப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், திருவு குரு ஒரு தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறை வாழ் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி உடனமர் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் அம்மையப்பர் எல்லா தெய்வங்களையும் வணங்கி வகுப்பை தொடங்கலாம். இன்றைய பாடப்பகுதி தேவாரம். திருஞான சம்பந்தர் எழுதி அருளிய முதல் திருமுறை, பதிகை எண் முப்பத்தி முப்பத்தி நான்கு, தலம் சீகாழி, மந்திர எண் ஆ பதிகம் திருமுறை ஒன்று, திருஞான சம்பந்தர் அருளிய திருமுறை, பதிகை எண் முப்பத்தி நாலு, தலம் சீகாழி.
நாலு. ஏழு.
இந்த பதிகம் முடிஞ்ச பிறகு திருமந்திரம் படிங்க. பதினஞ்சு நாள் தேவாரம் படிங்க, பதினஞ்சு நாள் திருமந்திரம். புக்குகள் சுமக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க. எத்தனாவது மந்திரம் படிக்கணும்? பொருள் எழுதுங்க. இறைவன் முப்புறம் எரித்தவன், இறைவன் முப்புறம் எரித்தவன், அருளழகுடைய அம்மையுடன் இருப்பவன், இருக்கும் தலம் இது. இத்தலம் சோலை சூழ்ந்தது. மிக ஒரு புதுமையான பதிகமாக இருக்குது. இத்தலத்தை அடையாதவர் விண்ணுலக இன்பங்களை அடைய முடியாது. வித்தியாசமாக சொல்லியிருக்கிறார். குறிப்புரை: திருவார் சிலை அழகியவில், பொன்வில் என்பதனால் திருவார் சிலை, உரு என்பதற்கு அழகு என்று பொருள்.
கரு உரு என்றால் அழகு. சொல்லுங்க.
பொன்னில் திருவாரூர்.
ஆ அதாவது திருவார் சிலை அழகிய வில், தங்கத்தில் இருக்கிறதுனால அழகிய வில்னு பொருள் எடுத்திருக்கிறாங்களாம். உருனா அழகு, கருவார் பொழில்னா கருனா கருமை, கருவார் பொழில் கருமை, கருனா கருமை, மறுவாதார் அடையாதார், மறுவாதார் அடையாதார். மந்திரம் படிங்க. திருவார் சிலையால் எயிலெறியுது எயிலெய்து உருவார் உமை. அந்த உருங்கிறதுக்கு தான் பொருள் சொல்லியிருக்கிறாங்க. உருங்கிறது அழகு, உருவார் உமைனா அழகுடைய அம்மை. உடனானான் கருவார் பொழில் பொருள் சொல்லியிருக்கிறாங்க. கரு சூழ் த சூழ்தரு காளி மறுவாதவர்கள் வான் மறுவாரே.
கருமை.
விளக்கம் எழுதுங்க. விளக்கம். திருவார்பொழில் என்பதற்கு அழ திருவார் சிலை, அழகுடைய சிலை என்று பொருள் சொல்லியிருக்காங்க. அது பொன்னால் ஆனது என்பதனால் அழகுடையதுன்னு பொருள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த திருவார் சிலைங்கிறதை இன்னும் கூட விரிக்கலாம், வேற மாதிரி விரிக்கலாம். அந்த திரு என்பதற்கு செல்வம்னு பொருள் எடுக்கலாம். அப்போ பொன்னாலான வில் என்று சொல்லும்போதே என்ன மதிப்பு வந்துடுது? விலை மதிப்பு வந்துடுது. சரிதானுங்களா? திரு என்பதற்கு அழகு என்று பொருள் எடுக்கலாம். திரு என்பதற்கு என்ன பொருள் எடுக்கலாம்? செல்வம் என்று பொருள் எடுக்கலாம். பொன் என்று வரும்போதே அதுக்கு செல்வத்தினுடைய மதிப்பு வந்துடுதில்ல, அந்த பொருள் எடுக்கலாம். மூன்றாவதாக ஒரு பொருள் எடுக்கலாம். திரு என்பதற்கு ஞானம்னு பொருள் எடுக்கலாம். இதுக்காகத்தான் விளக்க உரை சொல்கிறோம். ஞானம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை
போகமும் திருவும்
திருவும் புன புணர்ப்பானை, ஞானம் என்று பொருள் எடுக்கலாம். அப்போ திருவார் சிலை என்பது முப்புறத்தை எரித்த வில்லுக்கும் ஞானத்துக்கும் என்ன தொடர்பு என்ற கேள்வி வரும். முப்புறத்தை எரித்த வில்லுக்கும் ஞானத்துக்கும் என்ன தொடர்பு என்ற கேள்வி வரும். அந்த கேள்விக்கான பதில், அந்த வில் என்பது என்ன குறியீடு? மும்மலங்களை அழிக்கின்ற குறியீடு. ஆமாம், முப்புறம் என்பது மும்மல காரியம்னா வில்லுங்கிறது என்ன காரியம்? ஞானத்தின் காரியம். இப்படி எங்கே திரும்பினாலும் சரியாக திரும்பணும். அதுதான், அதுக்காகத்தான் இந்த பயிற்சி கொடுக்குறோம்.
இது அப்படியே போய் ஒரு மேடையில் நீங்கள் பேச முடியாதுன்னு பல முறை சொல்லியிருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு மூலத்தை கையாளுற திறமை நூற்றுக்கு நூறு வந்துடும். எந்த மூலத்தை கண்டும் பயப்பட வேண்டியதில்லை. திடீர்னு ஒரு பாட்டு கொடுத்தா கூட நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன சொல்லிடலாம், பொருள் சொல்லிடலாம். இப்போ ஒரு மாணவர் தகவல் சொன்னாங்க, அந்த மடத்தூர் சொற்பொழிவு ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னு ஒரு ஐந்தாறு மாணவர்கள் சொன்னதாக தகவல் சொன்னாங்க நமக்கு. அப்போ என்ன காரணம்னா, எப்படி நம்மளால் இந்த ஸ்டைலில் சொல்லி பார்ப்போம். இதே மாதிரி அங்கே எடுக்கலையே, அங்கே என்ன ஸ்டைலில் பண்ணுறோம்?
சொற்பொழிவு
அங்கே ஒரு ஸ்டைலில் பண்ணுறோம், ஈரோட்டில் இன்னொரு ஸ்டைலில் பண்ணுறோம், பொள்ளாச்சியில் இன்னொரு ஸ்டைலில் பண்ணுறோம். அதுக்கு தயாராக அது எல்லா ஸ்டைலும் எங்கேருந்து தான் வரும்னா இதிலேருந்து தான் வரும். இப்போ எடுக்கிறது தான் ஒரிஜினல் வகுப்பு, ஈரோட்டில் எடுக்கிறது தான் ஒரிஜினல் வகுப்பு, அதிலிருந்து தான் வரும். அதுக்கு நான் அடிக்கடி ஒரு செய்தி சொல்லுவேன், முத்து எடுக்க பழகிட்டா எப்போ வேணாலும் மீன் பிடிக்கலாம். மீன் பிடிச்சிட்டு இருக்கிறவன் ஒரு நாளும் என்ன எடுக்க முடியாது, முத்து எடுத்துக்கிட மாட்டான். என்ன கொஞ்சம் கீழே போ அப்படின்னா மூச்சு அடைக்கும். ஆனால் மூச்சடைக்கு முத்தடைக்கு பழகிட்டான்னா அவன் மீனும் பிடிக்கலாம், எல்லாம் பிடிக்கலாம். சரிதானா? ஆ. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தையே என்னுடைய வகுப்பில் சொல்லுவாங்க, உங்கள் வகுப்பு வந்து ரொம்ப நிறைய செய்தியோடு இருக்குது, போர் அடிக்குதும்பாங்க. நான் சொல்லுவேன், விருந்து கொடுப்பதற்காக நான் வரவில்லை, மருந்து கொடுக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆமாம், விருந்து கொடுக்குறதா இருந்தால் மண்டபத்தை முந்நூறு நானூறு பேருக்கு சாப்பாடு சமைக்கணும். மருந்து கொடுக்குறவங்களுக்கு எத்தனை பேர் போதும்? நாலு பேர். சில டாக்டர்கள் ஒரு நாளைக்கு மூணு நாலு பேரை மட்டுமே பார்க்குற டாக்டர்கள்லாம் இருக்காங்க. நம்ம ஊரில் செல்வராஜன் ஒரு டாக்டர் இருக்கிறார், கண்ணுக்கெல்லாம் பார்ப்பார், வெளிநாட்டில் படித்தவர். அவர்லாம் சும்மா போகிறவனுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டார். அப்பாயின்மெண்ட் வாங்கினா தான் என்ன செய்வார், பார்ப்பார். சில மா சிலருக்கு தான் பார்ப்பார், டைம் இருந்தாலும் அமைதியாக உட்காந்துருப்பார். அந்த மாதிரி தான் நம்ம வகுப்பு. ம். என்ன எழுதுனீங்க? திரு என்பதற்கு என்ன பொருள் எடுக்கலாம்? ஆமாம், இந்த வில்லை கொண்டு தான் இறைவன் முப்புறத்தை எரிக்கிறார். எனவே முப்புறம் என்பது மும்மல காரியம் என்றால் வில் என்பது ஞானம். எனவே பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை என்ற கோணத்தில் அது ஞானத்தை குறிக்கும். திரு எய்திட்டிலேன்னு சொல்றாரு யாரு? மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் சொல்றாரு. திரு எய்திட்டிலேன் அப்படின்னு ஒரு வரி இருக்குது திருவாசகத்தில். அங்கே திருங்கிறதுக்கு மோட்சம்னு அர்த்தம். அங்கே திரு என்பது மோட்சம். மோட்சம் என்ன இருந்தால் தான் வரும்? ஞானம் இருந்தால் தான் வரும். அதுவும் திரும்பி ஞானத்தில் வந்து நின்றுக்கிடும். சரியா? எனவே திருவார் சிலை என்பதற்கு கொஞ்சம் இப்படி புதுசாக யோசிங்க, உரையில் இருக்கிறது தான் சொல்லுவேன்னு நினைக்காதீங்க. அடுத்து உருவார் உமைங்கிறதுக்கு என்ன பொருள் பார்த்தோம்?
அழகுடைய
அழகு என்று பொருள் பார்த்தோம். அதை வந்து அழகு என்பதை அருள் அழகுன்னு எடுக்கணும். அழகு என்பது எல்லா பொருளையுமே குறிக்கும். பன்னிக்குட்டி கூட குட்டியாக இருக்கும்போது அழகாக தான் இருக்கும், புரியுதா? அந்த பொருள் கிடையாது. அழகு என்பது எது இந்த இடத்துல? அருளுக்கான அழகு, அருளை குறிக்கின்ற அழகு என்று எடுக்கணும்.
அதாவது அது என்ன சொல்ல வருகிறது என்றால், இறைவனுடைய அருள் என்ற குணம் விளங்கி நிற்றல்னு அர்த்தம். இறைவனுடைய அருள் என்ற குணம் விளங்கி நிற்றல். போன வகுப்புல கூட சொன்னேன், அட்டமூர்த்தி அழகன். போன வகுப்புல கூட சொன்னேன், அழகன். இறைவனையோ அம்மையையோ அழகன் அழகின்னு சொன்னாலே, அபிராமி அந்தாதியில் அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி. அபிராமி அந்தாதி அம்மையையோ இறைவனையோ அழகுன்னு சொன்னால் விளங்கி நிற்றல். விளங்கி நிற்றல்னா என்ன அர்த்தம்னா, மறைப்பு சக்தியாக இல்லாமல் அருள் சக்தியாக இருத்தல்னு அர்த்தம். ஆமாம், அப்படி பொருள் எடுக்கணும். அம்மை அழகுங்கிறத சொல்ல வேண்டியதே இல்லை. சூரியனில் ஒளி வருங்கிறத சொல்லணுமா? ஆனால் அம்மைக்கு ரெண்டு நிலை இருக்குது, அதான் பிரச்சனை. ஒரு நிலை விளங்காமல் நிற்றல், இன்னொரு நிலை அந்த விளங்கி நிற்றலை தான் அழகுங்கிறார். ம், அவ்வாறு பொருள் எடுக்கணும். கலையார் அடுத்தது கருவார் பொழில் சூழ் க தருகாளிங்கிறது சோலை வந்து மிக நெருக்கமாக, கருமைங்கிறது சோலையின் நெருக்கத்தை குறிக்கும், நீர் வளத்தை குறிக்கும். நீர் வளத்தை குறிக்கும் போது சைவத்தில் நமக்கு என்ன அடிப்படை? புண்ணியம் செய்வார்க்கு பூவும் நீரும் சாதனமாக இருக்குதுன்னு அர்த்தம். நீ போகும்போது தண்ணி பூ கொண்டு போகலனா கூட எங்கே எடுத்துக்கலாம்? சீகாழியில் எடுத்துக்கிடலான்னு அர்த்தம். புரியுதா? பொழில் தரு காளி அப்படின்னு சொல்லும்போது என்ன பொருள்? சாதனத்துக்கு வேண்டிய நீரும் சாதனத்துக்கு வேண்டிய பூவும் அங்கு இருக்கிறது என்பது குறிப்பு. அந்த தலத்தை அடையாதவர்கள் மறுவாதவர் வான் மறுவாரே. இந்த தலத்தை அடையாதவர்கள் வான் மறுவாரே என்பதன் அதுக்கு நம்ம பொருள் எடுக்கணும். அதாவது இந்த தலத்தை அடையாதவர்கள் வானை அடைய முடியாதுங்கிறார். அதற்கு நாம் எவ்வாறு பொருள் எடுக்கணும்னா, சைவ சமயத்தில் திருக்கோயில் வழிபாடு ஞானம் வரை உண்டு. எதுவரை உண்டு? ஞானம் வரை உண்டு. அதனால தான் சிவஞான போதம் பன்னிரெண்டாம் நூற்பாவில் என்ன வழிபாடு சொல்லப்பட்டிருக்கிறது? திருக்கோயில் வழி செம்மலர் நோந்தாள் சேரல் ஒட்டா அம்மலங்களியி அன்பரோடு மறியி மாலரநேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணத் தொழுமே. ஞானத்திலும் என்ன உண்டு? கோயில் உண்டு. ஞானத்திலும் கோயில் உண்டு. அப்போ இந்த இடத்துல திருஞான சம்பந்தர் கோயிலுக்கு வர்றதை பற்றி பேசுகிறாருன்னா எந்த சாதகன் வர்றதை பேசுகிறாரு? அந்த கேள்விக்கு நம்ம ரிவர்ஸில் போயிட்டு வரணும். எந்த சா சரியில் நிற்பவனை பேசுகிறாரா, கிரியில் நிற்பவனை பேசுகிறாரா, யோகத்தில் நிற்பவனை பேசுகிறாரா? ஈரோடு வகுப்பில் நேற்று தான் சொன்னேன், மாணிக்கவாசகர் மார்கழி மாதம் சாமி முன்னால் போய் நின்று நிற்கிறதுக்கும் நம்ம நிற்கிறதுக்கும் வேறுபாடு. நாம் சாமிக்கு வேலை கொடுக்க தானே போகிறோம்.
மார்கழி மாதம் பிறந்து இருபத்தி ரெண்டு நாளாச்சு, இது ஒன்றாம் தேதி வச்ச விண்ணப்பம் எதுவுமே நீங்கள் நிறைவேற்றலை அப்படி தானே சொல்கிறோம். ஆனால் மாணிக்க வாசகர் இறைவன்கிட்ட எதுக்கு போனார்? இறைவனிடத்தில் வேலை கேட்க போனார். சாமிக்கு வேலை கேட்குறவனை தான் பிடிக்கும், வேலை கொடுக்குறவன் என்ன செய்யாது, பிடிக்காதுன்னு சொல்லக்கூடாது. அவனும் சேர்ந்து ஒரு சுமை, அவ்வளோதான். எல்லாரும் நம்மளை தொந்தரவு பண்ணுறாங்க, இவனும் தொந்தரவு பண்ணுறான் அப்படின்னு யார் நினைப்பா? சாமி நினைப்பார். வேலை செய்ய ஒரு வகையில் வரமாட்டேங்கிறான், எல்லாரும் வந்து அதை கொடு இதை கொடுன்னு தான் கேட்குறான் அப்படின்னு சாமி நினைப்பார். அப்போ எந்த சாதனங்கன்னா பின்னால் திரும்பி பார்த்தா நமக்கு அந்த அது எந்த யாரை சொன்னாருங்கிறத கண்டுபிடிச்சாதான் இந்த வான் என்பது எந்த உலகத்தை குறிக்குங்கிறது தெரியும். இதில் விண்ணுலகம்னு உரை எழுதியிருக்கிறாங்க. ஆனால் விண்ணுலகம்னா எந்த விண்ணுலகம்? தேவர் உலகமா, அல்லது பதமுத்திக்குரிய உலகமா, அல்லது இறைவன் திருவடி இறைவன் இருக்கிற இடமா? அப்போ இதுக்கு வந்து நீங்கள் சரியாக பொருள் வா விண்ணுலகம்னு பொதுவாக சொன்னால் தேவர் நிலையாயிரும். தேவராகிறதுக்கு நம்ம வந்து எங்கே போக வேண்டியதில்லை, சீகாழி போக வேண்டியதில்லை. அதுக்கு எதுக்காக ஆசைப்பட்டாலே போதும். மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி பாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே, வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான்னு சொல்கிறார். மாணிக்க வாசகர் சிவபெருமானுக்கே அட்வைஸ் பண்ணுறார். ஏதோ ஒரு வகுப்பில் சொன்னேன், என்னைக்கு சொன்னேன்னு மறந்து போச்சு. ஆ மாணிக்க வாசகர் சிவபெருமான்கிட்ட சொல்கிறார், சாமி தேவர்கள்லாம் விழுந்து விழுந்து கும்பிடுவாங்க, ஏமாந்துடாத, எல்லாம் அவங்க நான் நேற்றம் சொன்னோம் அவங்க நல்லா இருக்கிறதுக்கு, ஆனால் நாங்கள்லாம் கும்பிடுறது பிறவாமல் இருக்கிறதுக்கு, கொஞ்சம் விவரமாக இரு, ஏமாந்து போயிடாத அப்படின்னு யார்கிட்ட சொல்கிறாரு? சிவபெருமான்கிட்ட சொல்ல, விழுந்து விழுந்து கும்பிடுறாங்க தேவர்கள்னு ஏமாந்துடாத, நாங்கள் கும்பிடுறது வேறு அவங்க கும்பிடுறது வேறு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது வணக்கத்தில் கூட வேறுபாடு இருக்குது. அப்போ இங்கு வான் என்று சொன்னது எந்த வான்? சொர்க்கமா, அல்லது பதமுத்திகளா, அல்லது ஞான நிலையா? அப்போ நீங்கள் ரிவர்ஸில் என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னு பார்க்கணும். முதல் மந்திரத்தில் எழுதுங்க, மந்திரம் ஒன்று சென்று, மந்திரம் ஒன்று தூய நெறியை பேசுகிறது. அது ஒன்றே போதும் உங்களுக்கு. தூநெறி என்பது ஞான நெறி, தூநெறி என்பது ஞான நெறியை குறிக்கும். தூநெறி யாவரே யாரேங்கிறார். அந்த ஒரு வரி போதும், அது ஒன்று இருந்தாலே போதும். ஞான நெறி, தூநெறி ஞான நெறி என்பதற்கு பிரமாணம் என்னதுன்னா, முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து. அந்த பக்தி நெறி தான் தூநெறி. நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன், நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனே. எட்டாம் நூற்பாவில் நன்னெறியாகிய ஞானத்தை காட்டி, எனவே தூநெறி என்பது ஞானம். புரியுதா? முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் நன்னெறியாவது நமச்சிவாய இருக்குதா நமச்சிவாய பதிகத்தில்? எனவே இங்கு வான் என்று சொல்லப்பட்டது சிவனுடைய உலகத்தை குறித்தது. திருவடின்னு சொல்ல வேண்டியதில்லை, என்ன உலகம் சொன்னா போதும், வான்னு தான் சொல்லியிருக்கிறாரு. சிவனுடைய உலகத்தை குறித்தது. என்ன முத்தியை? பதமுத்தி. பதமுத்தியை குறித்தது என்று சொல்லணும்.
ஆ சாலோ சாலோகம் சாமீபம் சாரூபம் வரைக்கும் சொல்லலாம். என்ன சொல்லக்கூடாது? சாயிச்சும் இனி தான் சொல்லணும், இப்போ சொல்லக்கூடாது. அப்படி இனி சொல்லலைனாலும் நீங்கள் பதியத்துக்கு பொருள் சொல்லி முடிக்கும்போது இந்த மந்திரத்தில் சாயிச்சின்னு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லலாம், சொல்லலைனாலும் சொல்லலாம். சரியா? எனவே இங்கு வான் என்று சொன்னது என்னது? தேவர் உலகம் அல்ல, சிவன் உலகம். ம் சிவன் உலகம். இப்படி திரும்பி போய் பொருள் எடுக்கணும் கவனமாக. இப்படி ஏன் சார் நூல்களில் எழுதலைன்னு கேட்டால், அப்படி எழுதுனா இதே மாதிரி ஐநூறு புக்கு வரும். அவங்க நமக்கு என்ன தேவையோ அதை கொடுத்ததுனால நம்ம அதிலிருந்து விரிச்சுக்கிடணும், அவ்வளோதான். உங்களுக்கு ஏழு மாடி வீடு வேணும்னா அப்பா அதுக்காக வேண்டி கடன் வாங்கி ஏழு மாடி வீடு கட்ட முடியுமா? அவர் ஒரு அஞ்சு சென்ட் நிலத்தை வாங்கி ஒரு அஸ்திவாரத்தை போட்டு ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டினார்னா நீங்கள் உங்கள் திறமையில் என்ன கட்டணும்? வீடு கட்டணும். அது மாதிரி தான் அது, அதே மாதிரி தான் இதை எடுத்துக்கொள்ளணும். சரியா? எனவே இங்கு வான் என்பது விண்ணுலகம் என்று பொதுவாக சொல்லியிருக்கிறாங்க. உரை சரிதான். ஆனால் எந்த விண்ணுலகம்னு எடுக்கணும். கொஞ்சம் அசந்தீங்கன்னா என்ன உலகம்னு சொல்லிடுவீங்க? தேவர் உலகம் அல்ல. சைவ சித்தாந்தத்தோட படிங்கன்னு சொல்கிறேன். ஆ அடுத்த மந்திரம் எட்டு. இறைவன் ராவணனை தண்டித்தவர், இறைவன் அம்மையுடன் மகிழ்ந்தவர். அந்த கருப்பா சோலை இருக்குன்னு சொன்னதுக்கு நான் ஒரு காரணம் சொன்ன பாருங்க, அது மந்திரத்திலே வருது. ம்
பூவும் நீரும்.
ஆமாம், மகிழ்பவர், நீர்வளம் உடையது இந்த தலம். நான் சொன்ன ரெண்டுமே வந்துட்டு, தண்ணியும் பூவும் சொன்னே வந்துட்டு பாருங்க. ஆ அதாவது நீங்கள் வகுப்பு எடுக்கும்போது நாம் இன்னைக்கு சத்தியத்தை பேச போகிறோம். அவர் சொன்னாருங்கிறதுக்காக எதையும் சொல்ல, உரையாசிரியர் சொல்கிறத சொல்ல மாட்டேன். நான் ஞான சம்பந்தத்தை பேசணும், தேவாரம் என்கிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு உட்காரணும். உட்காந்தா அந்த பொருள் என்ன செய்யும்? வரும். இல்லைன்னா உரையில் இருக்கிறது மட்டும்தான் வரும். ஆ நீர்வளம் என்பது நீர்வளம் சூழ்ந்தது. அந்த தலத்து இறைவனை நினைந்து மலர்களை வரிசையாக தூவுங்கள். இறைவன் ராவணனை தண்டித்து அம்மையின் அச்சத்தை போக்கினார். ஒல்க என்ற சொல்லுக்கு சுருங்க என்று பொருள். ஒல்க சுருங்க, நிறக்கும் என்றால் ஒழுங்கான.
இந்த மாதிரி உரைகள் தானுங்க ஒரிஜினலான உரைகள். இதுதான் நீங்கள் திருமுறை உங்களை வந்து உள்ளே இழுக்கும். இல்லைன்னா நீங்கள் லைஃப் லாங்காக சொற்பொழி பேசிக்கிட்டு யாராவது கை தட்டினானா ஆமாம் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ரெண்டு மந்திரம் இப்போ இப்போ நம்ம அந்த ரெண்டு மந்திரம் படிக்கிற நேரத்தில் வகுப்புக்கு வரலன்னா என்ன பண்ணிடுவோம்? அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிச்சிருவோமா? சம்பாதிச்சாலும் அது நிரந்தரம் கிடையாது. அந்த பொருளும் ஒரு நாள் நம்மளை விட்டு என்ன செய்ய போகுது?
போகதான்
நம்ம சிவஞான போதத்தை நினைக்கிறோம், ஞான மாணிக்க வாசகர் பேரை சொல்கிறோம், ஞான சம்பந்தர் பேரை சொல்கிறோம். அதெல்லாம் ஒரு பெரிய தவம் இல்லையா? என்ன சொல்கிறீங்க? எவ்வளோ பெரிய வாய்ப்பு அதெல்லாம். ம் விளக்கம் எழுதுங்க. இறைவனன் ராவணனை தண்டித்தார். திருமுறையே அவனுக்கு, ராவணனுக்கு அது அருளலாகவே அமைந்தது என்று சொல்லுகிறது. அம்மை அஞ்சியதாக திருமுறையில் வருகிறது. அஞ்சுவது யாதொன்றும் இல்லைன்னு நம்மளையே பாட சொல்கிறாங்க. ஒரு அம்மை எது, அம்மை எப்படி பயப்படுறவங்களா இருக்கும்? அம்மை அஞ்சுதல் என்பதற்கு என்ன பொருள்னா, உயிர்களுக்கு நிகழ்வதை யார் செய்து காட்டுறா, அப்படிதான் பொருள் எடுக்கணும். உயிர்களுக்கு நிகழ்வதை அம்மை செய்து காட்டு. வீட்டில் ம சில பொண்ணுகளோ பசங்களோ எதையாவது டிமாண்ட் பண்ணுவாங்க. அப்பா செய்ய மாட்டார். சொல்லி சொல்லி பார்க்கும், அம்மா செய்ய மாட்டார், அப்பா செய்ய மாட்டார். எனக்கு உடம்புக்கு சரியில்லைன்ட்டு அம்மா படுத்துக்கிடும். புரியுது? காலையில் நல்லா தான் இருந்தா, இல்லை இப்போ பயங்கரமாக தலைவலிக்குன்னு படுத்துக்கிடும். வேறு இது ஆகாது, இன்ஜின் எல்லாம் எல்லா இன்ஜினும் ஆஃப் ஆயிரும் போல தெரியுதுன்னு திரும்ப என்ன செய்வார்? சரி விட்டு தொலை, என்னத்தையா ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார்ல. அதே மாதிரி அம்மை பயப்படுதல் என்பதன் பொருள் என்ன? உயிர்களுக்கு நிகழ்வதை யார் செய்து காட்டுறா?
அம்மை
சிவபெருமானது என்ன, அம்மையே பயப்படுது, அப்போ உயிர்கள்லாம் எவ்வளோ பயப்படும்? அதாவது பணக்காரனுக்கு கடன் தெரியாது, டாக்டருக்கு வலி தெரியாது.
ம் ம்
சிவபெருமான் பெரிய பணக்காரன், அவனுக்கு எதுவுமே தெரியாது. யார் தான் சொல்லி காட்டணும்?
அம்மை
அம்மை தான் சொல்லி காட்டணும். நல்லா நடக்க தெரிஞ்சவன் பின்னால் வரணும் விட்டு கவலைப்பட மாட்டான். விருக்கு விருக்குன்னு நடப்பான். எங்கள் நானும் லட்சுமி நடந்து போனால் பயங்கரமாக சண்டையாக வரும். யாத்திரை போகும்போதெல்லாம் சண்டை வரும். என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, முன்னால் போய் ஏன் நடக்க, அது நடக்க முடியாது, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? புரியுதா? புரிஞ்சுட்டா உங்களுக்கு? இப்படி ப்ராக்டிக்கலாக படிங்கன்னு சொல்கிறேன், நடைமுறையை மாற்றுங்கிறேன். ம் ஆ
அம்மை பூஜை செய்து காட்டுற மாதிரி, அம்மை பூஜை செய்து காட்டுற மாதிரி.
பூஜை அதுதான். அதாவது இந்த தியாகராஜன் ஐயா, ஏரிப்பாளையம் சின்னசாமி எல்லாம் சொல்லுவாங்க, திருக்கு அம்மைக்கு திருக்கல்யாணம்னா நம்ம வீட்டு கல்யாணத்தை நடத்துறது எப்படின்னு செய்து காட்டுறாங்க, புரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு நடக்கிற எல்லாமே யாருக்குள்ளது தான்? சாமியை குளிப்பாட்ட பழகுனாதான், சாமியை குளி சாமியை குளிப்பாட்ட போகிறாங்கன்னு தெரிஞ்சாதான் நம்மளே குளிப்போம்.
மார்கழி மாதம் பூஜை இல்லைன்னா என்ன செய்வோம்? வழக்கம் போல் இருப்போம், வழக்கம் போல் இருப்போம். சாமியை குளிப்பாட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வந்தால் தான் முதல்ல யார் பொழியும்? நம்ம வந்து நம்மை சுத்தம் செய்கிறோம். புரிஞ்சிட்டா? இப்படியெல்லாம் நீங்கள் இயல்பாக பார்த்தா சாமிங்கிறது ரொம்ப தொ தொலைவு கிடையாது. நீங்கள் எல்லாத்தையுமே இந்த சாமியை டிஸ்டன்ஸில் வச்சு பார்க்குறீங்க, எனக்கு அப்படி பார்க்க தரல. இந்த இதுக்கு இந்த ஐந்தெழுத்துக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா, விளையாட்டா சாமியை எவ்வளோ விளையாட்டாக சொல்கிறேன். ஒருத்தன் வந்து போற்றியோ நமச்சிவாய சொல்கிறான். என்ன பண்ணிகிட்ருக்கிற சிவபெருமான்னு கேட்குறாரு. போற்றியோ நமச்சிவாய சொல்கிறார். நமச்சிவாய சொல்லணும்னா தீக்கை வாங்கணும் தெரியுமா அப்படின்னு யார் கேட்குறா? சிவபெருமான் கேட்குறாரு. அப்போ அவன் என்ன சொல்கிறான், நான் வந்து ஐந்தெழுத்தே சொல்லலையே. ஏய், நமச்சிவாயன்னா ஐந்தெழுத்து தானே, நான் திருவாசகம் சொல்லிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஓ அப்படியா, அப்போ விவரமாக தான் இருக்கியான்னு யார் கேட்குறா? இப்படி சிவபெருமானை சுந்தரர் மாதிரி நம்ம கூட வச்சு பார்க்கணும். திருநாவுக்கரசர் மாதிரி தொலைவில் வச்சு பார்த்தோம்னா அவர் கெப்பாசிட்டிக்கு ஓகே, நம்ம கெப்பாசிட்டிக்கு வேறு வழி கிடையாது. வண்டியை தாறுமாறாக ஓட்டினா தான் ஊருக்கு போய் சேர முடியும். நம்ம நல்ல பெஸ்ட்டு டிரைவர்னால் கவனமாக ஓட்டுவார். நமக்கு வந்து தாறுமாறாக வண்டியை ஓட்டினா தான் வண்டி செட்டுக்கு போகும்னா எப்படி ஓட்டிட வேண்டியதான். ஆமாம், தாறுமாறாக ஓட்ட வேண்டியதான். அப்படின்னா தான் சாமியே இவனு எந்த லெவலுக்கு வரமாட்டானுங்க போல, நம்ம தான் இனி எதையாவது செய்யணும் போலன்னு வருவார். அதனால் அம்மைக்கு அம்மைக்கு அச்சம் என்பது எதை செய்து காட்டியது? ஆ அம்மைக்கு அச்சம்னா அப்போ நம்ம வரலாறுகளை எல்லாம் எடுக்கணும். அம்மை அஞ்சுமா ஒரு கேள்வி கேளுங்களேன். அம்மை அஞ்சுமான்னு ஒரு கேள்வி கேளுங்க, எழுதுங்க. அம்மை அஞ்சுமா? கம்பையாற்றில் வெள்ளம் வரும்போது அம்மை அஞ்சும்னா எந்திரிச்சு ஓடி இருக்கணும்ல. அந்த வெள்ளத்துக்கு பயப்படாமல் எதை கட்டி பிடித்து கொண்டிருந்தது? ஒன்று. தட்சன் வேள்வியின் போது அந்த தட்சன் வேள்வியில் அப்பாங்கிற பயம் இருந்ததா? சிவநிந்தைக்காக அம்மை என்ன செய்தது? தட்சனை சந்திக்க தண்டி கண்டிக்கிறது. கந்த புராணத்தில் வருது. யாரை கண்டிக்கிறது? தட்சனை அம்மை கண்டிக்கிறது. அதே அம்மையின் ஒரு கூறாக இருக்கக்கூடிய சீதை, அம்மை தான் பராசக்தி தான் மகாலட்சுமி, மகாலட்சுமி தான் சீதை. ராவணனுக்கு பயந்தாளா? இல்லையே, ராவணனுக்கு பயப்படலையே. அப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அம்மைக்கு அச்சம் என்பது இயல்பு கிடையாது. அம்மை அஞ்சும் என்றால் சிவன் அஞ்சும் என்று பொருள் எடுக்க வேண்டியது வரும். அம்மைக்கு அச்சம் கிடையாது. அம்மையின் அச்சம் என்பது உயிர்களுடைய அச்சம். அப்போ இந்த ராவணன்கிறது நமக்கு ஒரு ஆணவ மலத்தின் குறியீடு சைவ சித்தாந்தப்படி. ஆணவ மலத்தை கண்டு உயிர்கள் பயப்படுதுங்கிறதை யார் செய்து காட்டுறா?
அம்மை செய்கிறார்,
அம்மை செய்து காட்டுது. அதனால இறைவன் அந்த ஆணவ மலத்தை என்ன செய்கிறாரு? தன் திருவடியால் அடக்குகிறார்.
அழிக்கிறார், அடக்குகிறார்.
அது ஒரு ஒரு சாதகன் மேல் அந்த ஆணவ மலம் பார்க்கப்படுகிறதுனால சாதகனுக்கு அது ஒரு வகையில் எதாகவும் இருக்குது, அருளாகவும் இருக்கிறது. ஒரு தேவாரத்தில் வருது, இறைவன் ராவணன் மேல் திருவடி வைத்தது ராவணனுக்கு செய்யப்பட்ட அருள்னு ஒரு தேவாரத்தில் படித்தோம், அப்படி சொல்லப்பட்டிருக்கு. தேவார பாடசாலை புக்கில் இருக்குது, வந்திருக்குது. சரியா? அதை இங்கே தூவி சொல்லியிருக்கிறாரு.
முந்தைய மந்திரத்தில் வானுலகம் எய்துதல் சொன்னார். இந்த மந்திரத்தில் அதற்கான சாதனங்களை சொல்லியிருக்கிறாரு. மலர் தூவி நினைங்கன்னார். என்ன செய்ய சொன்னார்? மலர் தூவுங்க நினைங்கள் என்று சொன்னார். மலர் தூவு நினைந்து, அதை எப்படி சொல்லணும்னா நினைந்து மலர் தூவு நினை அப்படி பொருள் சொல்லணும். மலர் தூவு நினைந்து மலர் தூவு நினை அப்படின்னு சொல்லணும். மூணா சொல்லணுங்க. மலர் தூவு நினைந்துங்கிறத என்ன சொல்லணும்? மலர் தூவு நினைந்து மலர் தூவு நினை. மலர் தூவு என்பது சரியை, நினைந்து மலர் தூவு என்பது கிரியை, அகப்புற வழிபாடு. மேட்ச் ஆயிட்டா? சரியா மேட்ச் ஆகுதா இல்லையா? மேட்ச் ஆகணும். நினைந்து மலர் தூவு என்பது அகப்புற வழிபாடு, கிரியை. நினை என்பது யோகம். யோகம் யோகத்திற்கு அடுத்த நிலை என்னது? ஞானம். அந்த ஞானத்தை எய்தியவர் தான் யார் உலகத்துக்கு போக முடியும்? மே சிவ உலகத்திற்கு போக முடியும். இனி நீங்கள் வந்து சாயுச்சியம் கூட கொடுக்கலாம். அந்த என்னது சாலோக சாமீப சாரூபம் வரைக்கும் சொன்னால் எதுவும் சொல்லலாம், சாயுச்சியமும் சொல்லிக்கொள்ளலாம். முந்தைய மந்திரத்தில் அந்த சோலையினுடைய வளம் சொன்னார். அதுக்கு நம்ம என்ன காரணம் சொன்னோம்? தண்ணீர் இருக்குது, பூ இருக்குதுன்னு சொன்னால் அது கரெக்டாக இதில் வந்துட்டு இப்படி வந்துட்டு இப்படி வரணும். நாம் என்ன சொல்லுகிறோமோ அது உரையில் வரக்கூடாது. நாம் சொல்கிறது எதில் வரணும்? மூல மந்திரத்தில் வரணும். அதுதான் ஒரு சொற்பொழிவு. யார் பேசினாலும் நான் அதைத்தான் விரும்புகிறேன், அதைத்தான் விரும்புகிறேன். உரையாசிரியர் நமக்கு கட்டாயம் வேணும். உரையாசிரியருங்கிறவர் யாருன்னா, புதுசாக நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம், முதல்ல வழிகாட்ட ஒருத்தன் வேணும். முதல்ல அவன் சொல்கிற இந்த சைடு ஓடி போய் ரைட்டில் திரும்பினீங்கன்னா அது மெடிக்கல் ஸ்டோர் இருக்கும், லெஃப்ட்டில் போங்கன்னு சொல்கிறதுக்கு ஒருத்தன் வேணும். அதுக்காக அவனை நினச்சிக்கிட்டே போயிட்டு இருக்க முடியாது. அவன் சொல்லியிருப்பான், ஆனால் அவன் ரைட்டில் இருக்க லெஃப்ட்லேயும் ஒரு மெடிக்கல் ஸ்டோர் இருக்கும், அங்கே ஒரு சந்து போகும். அப்போ கொஞ்சம் என்ன வேணும்? நம்ம சுய மூளையும் கொஞ்சம் வேணும். சைவம் பண்ணுறதுக்கு புத்தகங்கள் மட்டுமே போதாது. ஏன்னா மாணிக்க வாசகரே கண்டிக்கிறார், நூலே நுழைவரியான், நூல் உணர்வு உணரா நுண்ணியோன், நூலறிவு பேசி நுழைவிலார் திரிக. காரைக்காலம்மையார், ஏதுக்களாலும் எடுத்த மொழிகளாலும் மிக்கு சோதிக்க வேண்டா, நூல்களையும் கடந்து போங்கங்கிறாங்க ஞானிகள். அதைத்தான் நம்ம விரிவாக பார்த்தோம். அடுத்த பகுதிக்கு போகலாம். இந்த குளிர்காலத்தில் அழகாக டீ போட்டு குடிக்கலாம். யாரை நான் யாரா இப்போ நான் போட்டு வரட்டா? வகுப்பு ஏழு மணிக்குள்ளே டீ எல்லாருக்கும்.